ஓம் நமச்சிவாய. வாழ்க வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்ல ஆதரவு தரும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். பலவிதமான கேள்விகளை கேட்டு வருகிறீர்கள். வீட்டில் விக்கிரகம் வைத்து வழிபடலாமா? தினமும் அந்த விக்கிரகத்துக்கு அபிஷேகம் ஆராதனைகள் செய்ய வேண்டுமா என்று கேட்கிறார்கள். ஆமாம், இந்த விக்கிரகங்களின் ரூபமாக தெய்வங்களை நாம் வீடுகளில் தினமும் வழிபட வேண்டும். இருந்தாலும் பஞ்சலோக விக்கிரகம் வைத்து வழிபடும் போது பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை பௌர்ணமி அல்லது அமாவாசை திதியில் அபிஷேகம் செய்து வழிபடலாம். பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் செய்து வழிபடலாம். சில விக்கிரகங்களினில் தினமும் செய்வது சிறப்பானது. இதேபோல நைவேத்தியம் மற்ற உபசாரங்களை செய்வதும் அவசியமானது. ஒரு நாளைக்கு பூஜை செய்துவிட்டோம், இனி ஒரு மாதம் கழித்து செய்யலாம் என்று நாம் விட்டுவிடக்கூடாது. தினமும் பூஜை செய்ய வேண்டும். நிவேதனத்திற்கு சாதாரணமாக அன்னம் வைக்க வேண்டும். முடிந்தால் சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். கிஸ்மிஸ், கல்கண்டு இந்த பொருட்களையும் வைக்கலாம். டைமண்ட் கல்கண்டு என்று பொடியாக இருக்கும். கடவுளை நம் வீட்டில் கொண்டு வந்து வைத்துவிட்டு வழிபடுகிறோம் என்றால், வீட்டில் நாம் ஒரு குழந்தையை எப்படி பார்த்து கொள்கிறோமோ அப்படி அந்த தெய்வத்தை கவனிக்க வேண்டும். உண்மையிலேயே கோவிலில் அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த பட்டர்கள், கோவில் பட்டர்கள் குழந்தை எப்படி பார்த்து கொள்ள வேண்டுமோ அப்படி அந்த விக்கிரகத்தை பார்த்து கொள்வார்கள்.
தாயை போன்று கவனிக்க வேண்டும். குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தே என்று கூறுவார்கள். இதுபோல உரிய முறைப்படி அந்த தெய்வத்தை வணங்கிட நமக்கு வளர்ச்சி உண்டாகும், சிறப்பு உண்டாகும், ஐஸ்வர்யம் பெருகும், எல்லா நல்ல நலன்களும் நமக்கு கண்டிப்பாக நடக்கும். பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபடுவோம். வழக்கு வியாஜ்யங்களில் வெற்றி கிடைக்கும். வீடு வாசல் வாங்கும் யோகம் வரும். உறவினர்களோடு உறவு பலப்படும். வீட்டில் ஒருவித பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அடிக்கடி சொல்வார்கள், நம்முடைய சாமிக்கு முன்னால் போய் நின்று கொண்டால் எனக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கிறது என்று சொல்வார்கள் சிலர். கிடைக்கும். இத்தகைய நல்ல வரங்கள் இருப்பதால் வீட்டில் சிறிய விக்கிரகங்களை வைத்து தினமும் அபிஷேகம் ஆராதனைகள் செய்து நாமாவளிகள் செய்து வழிபட்டு வர வேண்டும். இவ்வாறு வழிபட்டு பலவித நன்மைகளையும் பெற்று வாழ்க்கையில் வளம் பெற்று வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.